சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக விதவிதமான ரெசிபீஸ் நம்ம சேனல்லையே நிறைய போட்டிருக்கோம். இருந்தாலுமே பன்னீர் பீஸ் கிரேவி நம்ம சகஜமாக செய்யறதை விட வித்தியாசமான ரெசிபியில் இங்கே செய்ய போகிறோம். பன்னீர் பீஸ் கிரேவிக்கு நிறைய அடிஷ்னல் ரிச்னஸ் கொடுக்கறதுக்கும் அந்த க்ரீமினஸ் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் ஆரோக்கியமான முறையில் நம்ம சேர்க்கக்கூடிய இந்த மசாலா இந்த டேஸ்ட்டை, இந்த சுவையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம வித்தியாசமாக இதில் என்ன சேர்த்து செய்ய போகிறோம் அப்படின்னா வால்நட். வால்நட் பயன்படுத்தி நீங்கள் சமைச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வால்நட் வந்து இதயத்தை பாதுகாக்கக்கூடியதில் பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலை நாடுகளில் வால்நட் நிறைய அவங்க சமையலில் பயன்படுத்துகிறாங்க. இது சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம பன்னீர் பீஸ் கிரேவி செய்ய போகிறோம். அதனுடைய செய்முறை விளக்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துடுங்க. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்மளோட வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நிறைய பேருக்கு நிறைய வித்தியாசமான ரெசிபிஸ் தெரியறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இதனுடைய மசாலா அரைக்கிறதுக்கு அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிக்க போகிறோம். பேனை சூடு பண்ணிவிட்டு லேசாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. பொடி பொடியாக கட் பண்ணினா வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. சும்மா ரஃப்பாக ரேண்டமாக கட் பண்ணால் போதும். வதக்கி அரைக்க தான் போகிறோம். கட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கி கொடுத்துருங்க. அந்த வெங்காயம் லேசாக வதங்கினா போதும், ரொம்ப நிறம் மாற அளவுக்கெல்லாம் வதக்க வேண்டாம். லேசாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்க போகிறோம். வதக்கி அரைக்கும் போது இந்த வெங்காயத்தினுடைய பச்சை வாசம் போயிடும். அந்த தக்காளியும் வதக்கி அரைச்சா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். அதனால தான் இது ரெண்டையும் வதக்கி அரைக்கிறோம். பச்சையாக அரைச்சோன்னா ஸ்மூத்னஸ் இருக்காது, வதக்கி அரைக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 அல்லது 4 வரமிளகா போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 200 கிராம் பன்னீர் நான் பயன்படுத்தி பண்ணுறேன். அதுக்கு அளவான அளவுகள் நான் சொல்கிறேன். மிளகு, பட்டை, கிராம்பு ஒரு சின்ன பட்டை, 3 கிராம்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வால்நட் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த வால்நட்டையும் இதில் சேர்த்துறேன். ஒரு 10 அளவுக்கு இருக்கும், 8லேருந்து 10 நம்பர் எடுத்துக்கலாம். வால்நட் நல்லா ஊற வச்சு சேர்த்திங்கன்னா அரைக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ பட்டை, கிராம்பு, சீரகம், வரமிளகா, வெங்காயம், தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்ச வால்நட்டையும் நம்ம இதில் சேர்த்துற போகிறோம். நீங்கள் வால்நட் இல்லைன்னா பாதாம் சேர்த்தும் செய்யலாம். ஆனால் வால்நட் சேர்த்திங்கன்னா சமையலில் உங்கள் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம இங்கே வால்நட் சேர்த்துருக்கோம். இதை ஆறட்டும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு 4 பல்லு பூண்டு, 2 இன்ச்சு இஞ்சி தோல் உரிச்சிட்டு இதையும் தோல் சீவிட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை தனி உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது இருந்துன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியாக அரைச்சிட்டு நம்ம வதக்கி ஆற வச்ச மசாலா பொருட்களையும் தனியாக அரைச்சிக்கிறோம். இஞ்சி பூண்டு தனி விழுதை தனியாக எடுத்துக்கோங்க, இதை தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சிருக்கேன். நம்ம வதக்கின மசாலாவை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
அடுத்ததாக பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குற அளவுக்கு எண்ணெய் வேணும். அதனால் நல்லா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வரத்துக்கு அந்த பொன்னிறமாக வர ஸ்டேஜுக்கு முன்னாடி கோல்டன் எல்லோன்னு சொல்லுவோம்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதங்கி வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விழுது இருந்ததுன்னா விழுது சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அரைச்சிட்டு 1 2 இடித்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வரும்போது பச்சை பட்டாணி கழுவிட்டு ரெடியாக வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரோசன் பட்டாணி இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிட்டு பன்னீர் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பட்டாணி சைஸுக்கு அளவாக பன்னீரையும் கட் பண்ணிக்கோங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீரையும் சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிதமான தீயில குக் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி வெந்து ரோஸ்ட் ஆகி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போது சேர்த்த பட்டை கிராம்பு ரொம்ப மைல்டு ஃப்ளேவராக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்து விட்டுருக்கேன். நிறம் கொடுக்கறதுக்காக 1 டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரில் காரம் அதிகம் இருக்காது, அதனால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு மிளகாய் ஏற்கனவே மசாலையில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் நிறத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா நீங்கள் கொதிக்க விடணும். 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடணும். நான் லைட்டாக வதக்கிக்கிறேன். அந்த மசாலா அரைச்சதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கொண்டு வந்து சேர்த்துட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரும்போது நல்லா அந்த பட்டாணியில் இருக்க அந்த சுவையும் பன்னீரில் இருக்க சுவையும் சேர்ந்து சுவை அட்டகாசமாக இருக்கும். மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த இருக்க எண்ணெய் எல்லாம் மேலே ஃப்ளோட் ஆகி சூப்பராக வந்துருச்சு. மணமும் அட்டகாசமாக இருக்குது. அந்த மைல்டாக அந்த பட்டை கிராம்பினுடைய வாசம் வந்து திறக்கும் போதே நல்லா சூப்பராக வருது. இப்போ திறந்து வச்சு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. கொத்தமல்லி தழை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனாக சாப் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இது நல்லா திக்னஸ் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு கொதித்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இறக்க போகிறோம். இந்த வால்நட் சேர்க்கும்போது இந்த கிரேவியினுடைய குவான்டிட்டி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சுவையும் ரொம்ப வித்தியாசமாக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து வாழைப்பழம் போட்டு ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேன். இது வாழைப்பழ சப்பாத்தி, பட்டர் போட்டு சப்பாத்தி, உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்குல சப்பாத்தி, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் பார்த்துக்கலாம். இது கூட இப்போ வால்நட் சேர்த்த பன்னீர் பீஸ் கிரேவியை பரிமாற போகிறோம். சுவையான அந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சுவை பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.